நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே சூப்பராக இருக்கேங்க. ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் சாப்பிட்டாச்சு. என்ன சாப்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா தோசை, தேங்காய் சட்னி சாப்பிட்டாச்சு. அருமையான ஒரு டிஃபன் சாப்பிட்டாச்சு. இன்று இரவு எங்கள் வீட்டில் மாவு வந்து நான் வீட்டில் அரைக்கலைங்க, கடையில் தான் வாங்கினேன். கடையில் வாங்குகிற மாவே வீட்டில் அரைச்ச மாதிரி நல்லா பஞ்சு போல் தோசை வரும். சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒம்பது மணி ஆயிடுச்சு. சரி கொஞ்ச நேரம் லைவ் போடலாமேன்னு சொல்லிட்டு வந்தேங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் லைவுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க, பேசலாம் வாங்க. எதை பற்றி பேச போகிறோம்? நாட்டு நடப்பு எப்படி போகுதுன்னு பேசலாம் வாங்க. அப்புறம் ஜாலியாக லைவை கொண்டு போகலாம் வாங்க. சாப்பிட்டு படுத்தாச்சுங்க இன்னைக்கு. அதனால சரின்ட்டு உங்களுக்கு இருட்டாக தெரியுது. முகம் தெரிஞ்சால் மட்டும் வியூவர்ஸ் வரவா போகிறாங்க? அது இல்லை, யாரும் வரப்போகிறதில்ல. சரி அதனால நான் சரி படுத்தாச்சு. லைட் இருந்தால் வந்து வண்டுகள்லாம் நிறையா வருது, அதனால லைட்டை ஆஃப் பண்ணிட்டு இருக்கேன். வாங்க, யார் வந்திருக்கீங்க? வணக்கம், இனிய இரவு வணக்கம். வாங்க மக்களே வாங்க. லைட் இருந்தால் வண்டு வருதுங்க, அதனால லைட்டை ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க வாங்க வாங்க, அனைவருக்கும் வணக்கம், இரவு வணக்கம். வாங்க. ஹாய் ரேவதி, ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேங்க சிஸ்டர். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? குட்டியம்மா என்ன பண்ணுறாங்க? லைக் போட்டீங்க, சூப்பர் சகோதரி, சூப்பர். சாப்பிட்டு படுத்துட்டேங்க சிஸ்டர், படுத்திருக்கேன். லைட்டு போட்டால் வண்டு பூச்சி வருதுன்னு சொல்லிட்டு லைட் ஆஃப் பண்ணிவிட்டு படுத்துட்டு தான் லைவ் போட்டுட்ருக்கேங்க சிஸ்டர். அண்ட் லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ரெண்டு பேர் இருக்கீங்க. ராஜ்குமார் அண்ணா வாங்கண்ணா. வணக்கம் தங்கச்சி, ரொம்ப நேரம் கழித்து வருகிறே வருகிறீர்கள் அப்படிங்களா அண்ணா? சாரி அண்ணா. எப்படி இருக்கீங்கண்ணா? சாப்பிட்டீங்களா? உடம்பெல்லாம் நல்லா இருக்கா? அன்புராஜ், ஹாய் அன்புராஜ், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்னோடய லைவுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். என்னோடய லைவ் வந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி நன்றி நன்றி.
இன்றைக்கி வந்து லை லைவ் வந்து ஏன் இருட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் லைட் ஆஃப் பண்ணிட்டேங்க. லைட்டு அதாவது பார்த்திங்கன்னா மழை வந்ததுனால லைட்டு போட்டால் அந்த சின்ன சின்ன வண்டுலாம் நிறைய ஊறுதுங்களா, அதனால வந்து நான் லைட்டை ஆஃப் பண்ணிட்டேன். அதலக்காய் அதலக்காய் அதலக்காய்ன்னு சொல்கிறீங்கன்னா, அதலக்காய் லைவில் இருக்கிற வரைக்கும் அந்த அதலக்காய் சிந்தனையாகவே இருக்குது. லைவ் முடித்தா சுத்தமாக அந்த அதலக்காயவே நான் மறந்துடுறேன். ரெண்டாவது லைவ் முடிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் லைவ் பத்து மணி ஆயிடுதுங்களா, அப்படியே போய் படுத்து தூங்கிடுறீங்கண்ணா. இன்றைக்கி நான் லைவ் பார்க்கவே இல்லை. இரவு வணக்கம், சாப்பிட்டேன் தங்கச்சி. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அதனால் பார்க்கவே இல்லைங்கண்ணா. அதலக்காயை நிஜமாலுமே பார்க்கலைங்கண்ணா. சாரிங்கண்ணா, மன்னிச்சிடுங்க. அப்படியே படுத்தா எப்படி தான் தூக்கம் வருதுன்னே தெரியலண்ணா. தூங்கிடுறேன் நான். நல்லா படுத்து படுத்து தூங்கிடுறேன். இப்படின்னு செல் எடுக்கலான்னு கையில் எடுக்கிறது, அது அப்படியே லைவு போட்ட அந்த இதில் ஒரு மணி நேரம் ஒரே இடத்துல உட்காந்துருக்குறோமா, அந்த டயர்டில் அப்படியே படுத்து தூங்கிடுறேங்கண்ணா. சாரிண்ணா, நான் பார்க்குறேன். நான் அதெல்லாம் எனக்கும் ஆர்வமாக தான் இருக்குது. லைவ் இருக்கிற வரைக்கும் நீ உங்ககிட்ட பேசிக்கிட்டு அந்த சிந்தனை இருக்குது, அதலக்காய் அதலக்காய்னு சிந்தனை இருக்குது. ஆனால் லைவு முடிஞ்சதுமே சரி சித்த நேரம் மறதி. ஆமாங்கண்ணா, கண்டிப்பாக மறதி அதிகமாக தான் இருக்குது. முன்னையெல்லாம் அப்படி இல்லவே இல்லைண்ணா. இப்படித்தான் இப்போ தான் இப்படி ஆயிடுச்சு, ரொம்ப மறதியாயிருச்சு. சாப்பிட்டாச்சு. சப்பாத்தி ரேவதி சிஸ்டர், இன்றைக்கி சப்பாத்திங்களா? Super super. எனக்கு சப்பாத்தி ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க சிஸ்டர். சப்பாத்தினா அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. எதுவுமே தேவையில்லை, வெறும் சப்பாத்தி செஞ்சால் கூட நான் சாப்பிட்ருவேன். ரொம்ப பிடிக்கும் எனக்கு சப்பாத்தி. சிஸ்டர் நீங்கள் அதலக்காய் பார்த்துருக்கீங்களா? தினமும் சப்பாத்தி தானா தங்கச்சி? சிஸ்டர் அண்ணா கேள்வி கேட்குற பதில் சொல்லுங்க. எனக்கு சப்பாத்தி வந்து டெய்லியும் கொடுத்தாலும் நான் சாப்பிட்ருவேன். எதுவுமே தொட்டுக்க தேவையில்லை, வெறும் சப்பாத்தி மட்டுமே சாப்பிட்ருவேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் தக்காளி சட்னி வரமிளகாத்தூள் போட்டு ரெண்டு வரமிளகாய் கிள்ளி போட்டு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கும் ரொம்ப பிடிக்கும் தங்கச்சி. ஆமாம், நான் சப்பாத்தி பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. ரொம்ப ரொம்ப உடம்புக்கும் நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாக. இன்று ஒரு வீடியோ போட்டீங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது ரேவதி. ஆமாங்க சிஸ்டர், இன்றைக்கி நான் வேலைக்கு போயிருந்தேன். வேலைக்கு போயிட்டு அப்போ தான் வந்தேன். அப்புறம் என் தம்பி பிள்ளைங்கள்லாம் அங்கே விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி, இந்த மாதிரி ஷார்ட்ஸு போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, இது மாதிரி தானே வீடியோ ஷார்ட்ஸு கேட்குறாங்க, ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு போட்டேங்க சிஸ்டர். அது நல்லா இருக்கா என்னன்னு தெரியல, நான் இன்னும் பார்க்கல. அதை அப்படியே எடுத்து அப்லோடு பண்ணி விட்டதோட சரி, இன்னும் நான் பார்க்கவே இல்லை.
மூணு பேர் இருக்காங்க வீவர்ஸ், மூணு வீவர்ஸ். நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் உட்காந்து நான் லைவ் போட்டேன் இல்லைங்களா? எவ்வளோ எத்தனை வியூவர்ஸ் தெரியுங்களா? அந்த ஒரு மணி நேரத்தில் வெறும் முப்பத்தி ஆறு வியூவர்ஸ் தான். அந்த ஒரு மணி நேரத்துலேயும் முப்பத்தி ஆறே முப்பத்தி ஆறு வியூவர்ஸ் தான். வீடியோ அருமை. எத்தனை சாமி பாடல். ஆமாங்க அண்ணா, அந்த படம் பார்த்தீங்களா? எப்படி எனக்கு கண்ணில் தண்ணியே வந்துருச்சு. அந்த கிளைமேக்ஸ்லாம் அந்த கடையை அடிச்சு நொறுக்கும் போதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு மனவேதனையாக இருந்துச்சு. கஷ்டப்பட்டு சம்பாரித்து அந்த கடையை எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. தங்கச்சி என்ன சாப்பிட்டீங்க? தோசை அண்ணா, தோசை தேங்காய் சட்னி சாப்பிட்டு தான் படுத்திருக்கேன். சாப்பாட்டெல்லாம் இன்ன வரைக்கும்லாம் நான் சாப்பிடாம இருக்க மாட்டேன், சாப்பிட்ருவேன். ரேவதி வெயிட் அதிகமாக இருக்குது, அதான் இரவு சப்பாத்தி மட்டுமே. அப்படிங்களா? சரி சரிங்க சிஸ்டர், ரொம்ப நல்லது தான். வெயிட் குறைக்கிறதுக்கு சப்பாத்தி சாப்பிட்டு தான் ஆகணும். சரி சரிங்க சிஸ்டர். அப்புறம் நீங்கள் கூழ், கோதுமை கூழ் எடுத்துக்கோங்க, நல்லா வெயிட்டு இதாகும். கொள்ளு சாப்பிடுங்க. அப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்க, காலையில் காலையில் சுடு தண்ணி லெமனு தேன் கலந்து குடிங்க சிஸ்டர், நல்லாயிருக்கும். உங்களுக்கு நான் இவ்வளோ ஐடியா சொல்கிறேன், நான் இதெல்லாம் எடுத்துக்கிறதே இல்லை. சொல்கிறது ஈஸியாக செஞ்ச சொல்லிடலாங்க சிஸ்டர், அதை கடைப்பிடிக்கிறதா ரொம்ப ரொம்ப கஷ்டம். உண்மையாலுமே என்னையுமே சேர்த்தி தான் நான் சொல்கிறேன். நான்லாம் ரொம்ப ரொம்ப சோம்பேறித்தனம் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப சோம்பேறி ஆகிட்டேன் வர வர. வயசாக வயசாக ரொம்ப சோம்பேறித்தனம், ரொம்ப அசால்ட்டு, எதுலேயுமே கேர் எடுத்துக்கிறது இல்லை. காலையில் கருப்பு கவுனி அரிசி கஞ்சி மட்டுமே, மதியம் சாப்பாடு மட்டும். ஓ சரி சரிங்க சிஸ்டர். இந்த கருப்பு கவுனி அரிசின்னு சொல்கிறதெல்லாம் விலை ரொம்ப ஜாஸ்தி ஏன் சிஸ்டர்? நான் வந்து அது பார்த்ததில்ல. கருப்பரிசி எப்படி இருக்குன்னு பார்த்ததில்ல. கண்டிப்பாக ஒரு நாள் கடைக்கு போனால் பார்க்கணும். இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கெலாம் போனால் வச்சுருப்பாங்கள்ல. என்ன வேலைக்கு போனீங்க ரேவதி? கா தோட்டத்து வேலைக்கு தாங்க சிஸ்டர். சாதம், ரசம், மோர், மீன் குழம்பு சாப்பிட்டேன் மதியம். இப்போது சாதம், மீன் குழம்பு, ரெண்டு இட்லி. சூப்பர் அண்ணா. மீன் குழம்பு இட்லிக்கு வேறு லெவலில் இருக்கும். அருமையான சாப்பாடு.
இட்லி மீன் குழம்பு வேற லெவல், அருமையாக இருக்கும் மீன் குழம்பு. அது பழசாகி சாப்பிட்டா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் யார் இப்போ அந்த இட்லிக்கு தோசைக்கெல்லாம் மீன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அதை யாரும் சாப்பிட மாட்டாங்கண்ணா. இந்த மாதிரி விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு வந்து இதோட அதோட டேஸ்ட்டு பிடிச்சவங்க வந்து அதை விட மாட்டாங்க. என்னையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு வந்து இட்லி சூப்பராக இருக்கும். மல்லிகைப்பூ மாதிரி இட்லி ஊற்றி அப்படியே மலைச்சாரல் மாதிரி நல்லா மீன் குழம்பு அதில் தெளித்து விட்டு சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும்ண்ணா. இன்னும் மீன் குழம்பு இருக்குது, எனக்கு பார்சல் போட்டுருங்கண்ணா. எனக்கு பார்சல் போட்டுருங்க மீன் குழம்பு. மீன் குழம்பு மண் சட்டியில் வச்சு பழைய மீன் குழம்பு இன்றைக்கி வச்சு நாளைக்கு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அப்படியே நம்ம ஊற்றின அந்த புளி தக்காளி எல்லாம் நல்லா அழகாக வெந்து அந்த மசாலாவோட திக்காக அப்படியே சூப்பராக இருக்கும். காலையில் இட்லி மீன் குழம்பு, மீன் குழம்பு தான் சாப்பாடு. ஓ சூப்பர் சூப்பர் அண்ணா, நல்லாயிருக்கும். மண் சட்டியில் வச்சா மீன் குழம்பு அவ்வளோ அருமையாக இருக்கும். நீ எப்படி வச்சாலும் அந்த மண்பானை வந்து ஒரு ருசியை கொடுத்துரும். அது நம்ம சூடு பண்ண சூடு பண்ண நம்ம அந்த வெங்காயம் பூண்டு அந்த மிளகு சீரகம் இதெல்லாம் போட்டு தாளிச்சிருப்போம் இல்லைங்களா? தக்காளி எல்லாம் நல்லா கரைச்சி புளி அதை எல்லாம் அப்படியே சுண்டி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முகவரி சொல்லுங்க தங்கச்சி. கண்டிப்பாக சொல்கிறேங்கண்ணா, கண்டிப்பாக சொல்கிறேன். ஆனால் நீங்கள் அனுப்பி இங்கே வர்றதுக்குள்ளே குழம்பு கெட்டு போயிருமேண்ணா. கெட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? பக்கமாக இருந்தால் நானே டூ வீலரில் ஒடியாந்து டக்குன்னு வாங்கிட்டு வந்துடுவேன். நீங்கள் எங்கேயோ இருக்கீங்க, நான் எங்கேயோ இருக்கிறேண்ணா. எனக்கு நீங்கள் சொன்னதே போதும்ண்ணா. மக்களே வாங்க மக்களே, லைவ் போட்டு கால் மணி நேரம் ஆச்சு, ஒரே ஒருத்தவங்க தான் இருக்கீங்க. இப்படி இருந்தால் எப்படி தான் என்ன தான் பண்ணுறதுனே தெரியல.
என் ஊர் என்ன சொல்லுங்க? கண்டிப்பாக எனக்கு தெரியாதுண்ணா, மன்னிச்சிடுங்க. நான் இது வரைக்கும் உங்ககிட்ட கேட்டதில்லைன்னு நினைக்கிறேன் என் ஊர். ரேவதி அண்ணா என்ன பண்ணுறாங்க? எல்லாம் படுத்தாச்சுங்க சிஸ்டர். எல்லாரும் சாப்பிட்டு படுத்தாச்சு. சாரி அண்ணா, மன்னிச்சிருங்க. நான் கேட்டிருக்கிறேன்னா என்னன்னு எனக்கே சுத்தமாக ஞாபகம் இல்லை. கேட்டதில்லைன்னு நினைக்கிறேன் நான் அண்ணாவோட ஊர் என்னன்னு. சொல்லுங்கண்ணா உங்கள் ஊர் என்னன்னு. உங்கள் ஊர் என்ன சொல்லுங்க. என்னோட ஊர் வந்து குமாரபாளையம் அண்ணா. உங்களுக்கு தெரியுமே, நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேனே, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். மறந்துட்டீங்களா அண்ணா? கரூர் பக்கம் ஒரு கிராமம் தானே? ஆமாம், கண்டிப்பாக. பரவாயில்லையே, ஞாபகம் வச்சுருக்கீங்க. ஆனால் நான் தான் உங்கள் ஊரை மறந்துட்டேன். ஆனால் நான் கேட்டேன்னா என்னன்னு தெரியலையே உங்கள் ஊரை. ராஜபாளையம் விருதுநகர் மாவட்டம். அண்ணா எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு ராஜபாளையம் இருக்குண்ணா. ராஜபாளையம் எங்கள் ஊர் பக்க எங்கள் ஊர்லேருந்து சரியாக ஒரு இருபது கிலோமீட்டர் வரும் ரா ராஜபாளையம். இங்கே ஒரு ராஜபாளையம் இருக்குது. எனக்கு உடம்பு சரியில்லை ரேவதி, சளி பிடிச்சி விட்டது. அப்படிங்களா சிஸ்டர்? இந்த பனி வந்தாவே, வரப்பனி எல்லாத்துக்கும் வந்தாவே சளி ரொம்ப பிடிச்சிக்குது. சுடு தண்ணியாக வச்சு குடிங்க சிஸ்டர். பச்சை தண்ணியெல்லாம் நினச்சி கூட பார்த்துறாதீங்க. ரெண்டு வருடம் முன்னாடி சொன்னது அப்படிங்களாண்ணா? சரிண்ணா சரிண்ணா, சாரிண்ணா, நான் மறந்துட்டேன், மன்னிச்சிடுங்கண்ணா. என்னை தான் மறதி கேஸுன்னு நீங்களே சொல்லிட்டீங்க. அப்போ என் மேலே நீங்கள் கோவப்பட மாட்டீங்க. சுத்தமாக மறந்துட்டேண்ணா. ஆனால் உங்கள் பேர் மட்டும் நான் மறக்கவே மாட்டேன். என் கூடயே வருது இந்த பேர் ஃபஸ்ட்லேருந்து இப்போ வரைக்கும். அதனால் பேர் மறக்க மாட்டேன். பேரெல்லாம் ஞாபகம் வச்சுருப்பீங்கண்ணா.
ம். மூஞ்சியை காட்டி வீடியோ போட்டாலும் அதே வியூவர்ஸ் தான், முகத்தை காட்டாமல் லைவ் போட்டாலும் அதே வியூவர்ஸ் தான். ஆக மொத்தத்தில் ரெண்டு பேர் மூணு பேர் தான். நான் நூறு நாள் வேலையில் தண்ணி ஒத்துக்கலை ரேவதி. அப்படிங்களா சிஸ்டர்? சுடு தண்ணி வச்சு கொண்டு போயிருக்கலாம்ல நீங்கள், ஏன் பச்சை தண்ணி கொண்டு போனீங்க? ஒரு இடத்துக்கு போனோம்னா பொது தண்ணியாக இருந்தால் அது சேரவே சேராதுங்க சிஸ்டர். இப்படி தான் சளி பிடிச்சிக்கும். நம்ம தான் கவனமாக இருக்கணும். கவனக்குறைவாக இருந்தால் இப்படித்தான். இனிமேல் அப்படி இருக்காதீங்க. சுடு தண்ணி வச்சு பாட்டிலில் ஊற்றிக்கோங்க. நீங்கள் சுடு தண்ணி வச்சு பாட்டிலில் ஊற்றிக்கோங்க. சளியை குறைக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறை இருக்கோ அதை செய்யுங்க சிஸ்டர். முட்டை வறுத்து சாப்பிடுங்க. நைட்டு படுக்கும்போது இருமல் அதிகமாக வந்துச்சுன்னா வாயில் அரிசி போட்டு அடக்கிக்கோங்க. ரெண்டு மிளகு போட்டு மெல்லுங்க, சரியாக போயிடும், கவலைப்படாதீங்க. ஆஸ்பத்திரி போனாலும் ஒரே மாத்திரையை தான் தருவாங்க. நமக்கு தான் வீட்லேயே டாக்டர் இருக்காரே. <laughs> நம்ம சின்ன டாக்டர் இருக்காங்க, என் டாக்டர்கிட்டயே கேளுங்க. என்னாச்சு மக்களே? மாத்திரை என்றால் பயமோ தங்கைக்கு? அண்ணன் கேட்குறாரு, பதில் சொல்லுங்க சிஸ்டர். மாத்திரைனா பயமா உங்களுக்கு? அண்ணா அவங்க வீட்லேயே குட்டி டாக்டர் இருக்காங்கண்ணா, அதனால அவங்க பயப்பட மாட்டாங்க மாத்திரைக்கெல்லாம். பயந்தாலும் பயக்கலைனாலும் உடம்பு சரியாகணும்னா மாத்திரை சாப்பிட்டு தான் ஆகணும் சிஸ்டர்.
அடிக்கடி ஊசி வேண்டான்னு சொல்லிவிட்டேன். பார்த்து பத்திரமா இருங்க தங்கச்சி. இனிய இரவு வணக்கம் தங்கச்சி. அண்ணா பாருங்க உங்கள் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்கன்னு. பாசம் வச்சுருந்தா எவ்வளோ ஒரு அக்கறையாக சொல்கிறாங்க பாருங்கள் சிஸ்டர். இப்படியெல்லாம் உறவு கிடைக்க நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். ஊசி என்றால் பயமா? ஊசி போட்டால் தானே உடம்பு சரியாகும். அண்ணன் நல்லது தானே சொல்கிறாங்க. இன்னமும் ஊசிக்கு பயந்தா என்னங்க சிஸ்டர் பண்ண முடியும்? ஆ?
ரொம்பவும் மாத்திரை சாப்பிடக்கூடாதுங்க. எனக்கும் தூக்கம் வருது ரேவதி, நாளைக்கு பார்ப்போம். Good night. சரிங்க சிஸ்டர், எனக்கும் தூக்கம் வந்துருச்சு. நான் ஒரு தூக்கம் தூங்கியே எந்திரிச்சிட்டேன். லைவ் ஆன் பண்ணி விட்டுட்டு நான் தூங்கிட்டேங்க சிஸ்டர். இப்போ படித்து இப்போ முழிச்சு பார்க்கவும் மூணு கமெண்ட் படிக்கல, அதுதான் எல்லாம் ஒன்றா படித்தேன். தூக்கம் தூக்கமாக தான் வருது எனக்கும். போயிட்டு வாங்க சிஸ்டர், பார்த்து பத்திரம், உடம்ப பார்த்துக்கோங்க. அடுத்த நேரலையில் சந்திப்போம் தங்கச்சி. சரிங்க அண்ணா, நானும் லைவை கட் பண்ணிக்கிறேன். எனக்கு தூக்கம் வருது, என்னன்னு தெரியல. இன்னைக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, வேலைக்கு போயிட்டு வந்ததுனால கைகாலெலாம் வலிக்குது. போயிட்டு வாங்கண்ணா, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.